Hello friends, welcome to Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செவ்வாய் பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மதனிகா, படிப்பு எம்காம் எம்பிஏங்க. பிறந்த தேதி 5/7/2000, நேரம் 5:14 பிஎம்ங்க. கிழமை புதன். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பெரியசாமி, தாயின் பெயர் செல்விங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் விளையன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மனுங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விபரம் தோட்டம் 8.5 ஏக்கர் வச்சுருக்காங்க. தார்ஸ் வீடு ஒன்று வச்சுருக்காங்க. பிளாட் 2 வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு நேரில் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி இல்லைனா கவர்மெண்ட் மாப்பிள்ளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரஷிகா, படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி 11/6/2001ங்க. நேரம் 3:30 பிஎம்ங்க. கிழமை திங்கள்ங்க. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் ராதாகிருஷ்ணன், தாயின் பெயர் ராசாத்திங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செங்கன்னி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வெங்கரையம்மனுங்க. முகவரி நடையனூருங்க. சொத்து விபரம் பங்களா டைப் வீடு வச்சுருக்காங்க. தோட்டம் 6 ஏக்கர் வச்சுருக்காங்க. காம்ப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. மாத வாடகை 80,000னு சொல்லியிருக்காங்க. சொத்து மதிப்பு 30 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ இல்லைனா எனி டிகிரி படித்த ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோனீஸ்வரிங்க. படிப்பு பிஎஸ்சி, பிறந்த தேதி 11/1/2001ங்க. நேரம் 1:34 பிஎம். கிழமை வியாழனுங்க. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராஜன், தாயின் பெயர் தேவேந்திரமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொடியன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காளம்மனுங்க. முகவரி கேரளாங்க. சொத்து விபரம் பூமி 2 ஏக்கர் வச்சுருக்காங்க. வாடகை 40,000 வாங்குறாங்க. எதிர்பார்ப்பு தோட்டம், நல்லா படித்த நல்ல வேலையில் இருக்க மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஷிமில்யா, படிப்பு எம்காம் சிஏங்க. பிறந்த தேதி 15/3/2001ங்க. நேரம் 4:32 பிஎம். கிழமை வியாழனுங்க. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கவுந்தமணி, தாயின் பெயர் கலாமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெருங்குடியான் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி காஞ்சி கோவிலுங்க. சொத்து விவரம் 5 ஏக்கர் பூமி வச்சுருக்காங்க. 3 ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு பூமி வச்சுருக்க நல்ல வேலை இல்லைன்னா தொழில் செய்கிற மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரோஷினிங்க. படிப்பு பிஇ எம்பிஏங்க. பிறந்த தேதி 5/2/2001ங்க. நேரம் 11:11 ஏஎம்ங்க. கிழமை வியாழனுங்க. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராமசுவாமி, தாயின் பெயர் லீலாவதிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செங்கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ ஆயம்மனுங்க. முகவரி பெருந்துறைங்க. சொத்து விவரம் தோட்டம் வச்சுருக்காங்க. காடு இருக்குதுங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க.
சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்க, தொழில் வச்சிருக்க, தோட்டம் வச்சிருக்க மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தீபிகா. படிப்பு பிகாம்ங்க. பிறந்த தேதி 1/10/2001ங்க. நேரம் 3:15 PMங்க. கிழமை திங்கள். ராசி மீனம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் மோகன்ராஜ், தாயின் பெயர் செல்விங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளி அம்மனுங்க. முகவரி நசியனூருங்க. சொத்து விபரம் பூமி 2 ஏக்கர் வச்சுருக்காங்க, தோட்டம் வச்சுருக்காங்க, சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு பூமி 5 ஏக்கருக்கு மேல் வச்சுருக்க மணமகனாகவும், நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்க மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா. படிப்பு எம்பிகாம்ங்க. பிறந்த தேதி 16/11/2001ங்க. நேரம் 5:15 AMங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கருப்புசாமி, தாயின் பேர் கல்பனாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெரியங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபிங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கஸ்தூரி. படிப்பு பிஎஸ்சி. பிறந்த தேதி 25/6/2001ங்க. நேரம் 2:20 AM. கிழமை திங்கள்ங்க. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கணேசன், தாயின் பேர் பத்மாவதிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொன்னன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் 1.5 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க, 7 சென்ட் நிலம் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஜாபில் இருக்கிற மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோஸ்வரிங்க. படிப்பு பிஎஸ்சி ஐடிங்க. பிறந்த தேதி 11/1/2001ங்க. நேரம் 1:34 PMங்க. கிழமை வியாழனுங்க. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேசம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராஜன், தாயின் பெயர் தேவேந்திரமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொடியன் குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காளி அம்மனுங்க. முகவரி கோவைங்க. சொத்து விபரம் 2 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. வாடகை 40,000 வருதுங்க. சொத்து மதிப்பு 7 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்க நல்ல மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா. படிப்பு எம்காம். பிறந்த தேதி 18/12/2001ங்க. நேரம் 1:29 PM. கிழமை செவ்வாய்ங்க. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் துரைசாமி, தாயின் பேர் தெய்வாத்தாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பத்திரகாளி அம்மனுங்க. முகவரி அங்கன கவுண்டபுதூருங்க. சொத்து விபரம் 5 ஏக்கர் பூமி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்க பூமி வச்சிருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.